அம்மாப்பேட்டை அருகே நாகலூரில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் நாகலூரில் மக்களுடன் முதல்வர் திட்டம் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மாப்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் கே வி கலைச்செல்வன் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு துணைத் தலைவர் தியாக சுரேஷ், மாவட்ட கவுன்சிலர் ராதிகா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பழனி, ராமநாதன், கிருஷ்ணவேணி, கருப்பையன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர்கள் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று முகாமை தொடங்கி வைத்தார். முகாம் தொடக்க விழா நிகழ்ச்சியில் பாபநாசம் தாசில்தார் செந்தில்குமார் மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், ஊராட்சி செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை உள்பட பதினாறு துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. கோவத்தக்குடி, கொத்தங்குடி, அன்னப்பேட்டை, பெருமாக்கநல்லூர், வையச்சேரி உள்பட ஆறு ஊராட்சிகளை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர்.
உங்கள் பகுதியில் நடைபெறுகிறது. அதில் தஞ்சாவூரிலிருந்து.